ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம era biryani செய்யலாம். இதுக்கு அரை கிலோ எறா எறா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பல் பூண்டு, இஞ்சி வந்து நல்லா ஒரு பட்டை ஒரு துண்டு பெரிய துண்டு ஐம்பது கிராம் இஞ்சி எடுத்து நறுக்கி வச்சுக்கலாம். புதினா நல்லா ஒரு இது கொத்து ஒரு இது ஃபுல்லாக ஒரு கைப்பிடி அளவுக்கு, வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, பச்சை மிளகா ஒரு ஏழு ஏழு எட்டு போட்டுக்கலாம்.
ஒரு கைப்பிடி அளவுக்கு. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இதை மட்டும் அரைக்கணும்.
அரைச்சிட்டு இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்துடணும்.
சரி, இதை மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த விழுது போல் எடுத்துகிட்டு வந்து இதை வச்சுக்கணும் தனியாக. ஃபஸ்ட்டு வந்து குக்கரை வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு பட்டர் போட்டுக்கிட்டு எண்ணெயை விட்டு அதில் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறீங்க, பட்டை கொஞ்சம், மராட்டி மொக்கு, அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து ரெண்டு, பிரிஞ்சி இலை, கல்பாசி வந்து கொஞ்சம், கிராம்பு வந்து ஒரு நாலஞ்சு, அதுக்கப்புறமா வந்து சோம்பு வந்து ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் முந்திரி பருப்பு ஒரு பதினஞ்சு போட்டுக்குங்க. நல்லா போட்டு இதை நல்லா வந்து வ நல்லா செவக்க வருங்க. வறுத்ததுக்கப்புறம் ஒரு மூணு வெங்காயத்தை வந்து நீள வாட்டத்தில் கட் பண்ணி அதில் போட்டுட்டு, ரெண்டு பச்சை மிளகாவையும் வந்து கட் பண்ணி அதில் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. வதக்கினதுக்கப்புறம் அந்த அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து அதில் போட்டு அந்த பச்சை வாசம் வந்து போடுற அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த பச்சை வாசனை போடுற அளவுக்கு வதக்கிறது தான் மெயின். இது வதக்கினதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறீங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினாவும் கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லியும் போட்டுட்டு அது நல்லா வதக்குங்க. வதக்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கினதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த நறுக்கி வச்ச அந்த இது கழுவி வச்ச அந்த வந்து எறாவை வந்து இதில் வந்து இந்த இதில் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டே இருங்க. இது நல்லா எறா வந்து வதங்கிட்டே இருக்கும்போது மூணு தக்காளி, பெரிய தக்காளியை கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுங்க. அது கூட சேர்ந்து வதக்கணும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுங்க. ஆ கறி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுங்க. இதெல்லாம் வந்து எறா வந்து நல்லா அப்படி வெந்துட்டு இருக்கும்போதே இதெல்லாம் போட்டுக்க வேண்டியது தான். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுங்க. நாங்கள் ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுபடி பார்த்து போட்டுங்க. ரெட் சில்லி வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுங்க. இந்த மசாலா தூளெல்லாம் போட்டு நல்லா வந்து திருப்பியும் நல்லா வதக்கிட்டே இருங்க. மிளகுத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. இப்போ கொதிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு கப்பு தயிர் அதில் அப்படியே போட்டுங்க. மூன்றரை டம்ளர் இது இந்த அளவில் மூன்றரை டம்ளர் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி எடுத்துகிட்டு கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு. இதுக்கு வந்து நம்ம இதில் வந்து ஆறு டம்ளர் வந்து தண்ணி விட போகிறோம். இதில் வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு டம்ளருக்கு லிக்விடாக இருக்குது இல்லை, இது பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா. மீதி வந்து நாலு டம்ளர் மட்டும்தான் இதில் தண்ணி விட்டு நம்ம இதை கொதிக்க விட போகிறோம். கொதித்த உடனே அதுக்கப்புறம் இந்த ரைஸை நம்ம போட போகிறோம். இதில் இந்த மாதிரி வந்து நாலு டம்ளர் விட்டுக்கணும். மீதி ரெண்டு டம்ளர் லிக்விடாகவே அதில் இருக்குது நம்மளுக்கு. இப்போ நம்ம குக்கரை போட்டு மூடிடுவோம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட வேண்டியது தான். பாருங்கள், திறந்து பார்த்தாச்சு, நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து அரிசி போடணும். இப்போ இந்த பாருங்கள், அரிசியை போட்டாச்சு இதில். இதுக்கப்புறமா இது குக்கரை வந்து மூடி ஒரு சிம்மில் வந்து ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விடணும். கொஞ்சோண்டு அதில் கொஞ்சம் கொஞ்சம் புதினா கொஞ்சம் போட்டுங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சோண்டு ஒரு கொத்தமல்லியும் போட்டுங்க. இது மேலே குக்கரை போட்டு மூடி விசில் போடாதீங்க. ஒரு சிம்மில் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இருபது நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்க வேண்டியதுதான். இப்போ வந்து அது இருபது நிமிஷம் கழித்து திறந்து பார்க்க போகிறோம்ல, அதுக்கு ஒரு தம் கொடுக்கணும். அதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சு ஒரு தவாவில் இந்த பாருங்கள், இந்த மாதிரி மண் போட்டு கொஞ்ச நேரம் ரெடி பண்ணி இது வைக்கணும். ஏன்னா அது டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்ச உடனே இது மேலே திரும்பி தம் வைக்கும்போது தான் பிரியாணி வந்து கம்ப்ளீட் ஆகும். அதுக்கு தான் அது ரெடி ஆகிட்டு இருக்குது இப்போ மண்ணெல்லாம். இருபது நிமிஷம் கழித்து பார்த்தாச்சு. இந்த பாருங்கள், எல்லாம் வெந்திருக்கு. இது மேலே இப்போ நம்ம லெமன் வந்து புழிஞ்சிக்க வேண்டியது தான். ஒரு ஒரு லெமனை கட் பண்ணி புழிஞ்சிக்க வேண்டியது தான் இதில் பாதி மட்டும்.
பாதி மட்டும்தான் போட்டு
இப்போ பாருங்கள், அப்படியே கீழே இருந்து இப்போ எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அடியிலேருந்து நம்ம அப்படியே கலரி விட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கப்புறம் தான் ஒரு தம்மு இது கொடுக்க போகிறோம் நம்ம. இப்போ கீழே இருந்து மேலே வந்து ஃபுல்லாக அப்படியே கலரி விட்டு அப்படியே ஈவனாக மேலே கீழே இருக்குதான்னு பார்த்துக்குறோம் நம்ம. இப்போ இப்போ பாருங்கள், இந்த மண் வந்து இப்போ போட்டு தம்மு வச்சுருக்கோம்ல, அது மேலே இதை வச்சு நம்ம இதை மூட போகிறோம். இப்போ மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்போ தம் கொடுக்க போகிறோம். இப்போ இதுக்கு
தூக்கி விட்டு அஞ்சு.
இப்போ இது ஒரு தம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் கழித்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் நான். சூப்பரான era dum biryani ரெடியாக இருக்குது பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. கூடவே வந்து வெங்காய ரைத்தா வச்சுருக்கேன் பாருங்கள், ரைத்தா முட்டையை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் சூப்பராக இது மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.